Sivagiri Cattle Farm நண்பர்களுக்கு வணக்கம்ங்க. 2/4/2024 மதியம் 12 மணி விற்பனை பதிவில் 10 விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. கால்நடை தீவனங்கள் விற்பனை பண்ணுறோங்க. ஈரோடு மாவட்டம் சிவகிரியிலிருந்து சுற்றளவு 100 to 150 கிலோமீட்டருக்கு நம்ம வாகனங்கள் போகக்கூடிய இடங்களில் ஈரப்பதமிக்க தீவனம் 45 கிலோ 550 ரூபாய்ங்க. வர தீவனம் 45 கிலோ 1100 ரூபாய்க்கு ஃப்ரீயாக டெலிவரி பண்ணி கொடுத்துட்றோங்க நம்மளுடைய வாகனத்தில். அது தொடர்பான சந்தேகங்கள், விளக்கங்கள், ஆர்டருக்கு கீழே இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். வெளி மாவட்ட நண்பர்களுக்கு பார்சல் சர்வீஸ் இருந்ததுன்னா கண்டிப்பாக A1 parcel சர்வீஸுங்க, மேட்டூர் சூப்பர் சர்வீஸுங்க, ரதிமீனா இந்த மாதிரியான பார்சல் சர்வீஸில் போட்டு அனுப்புகிறோங்க. வீடியோ பதிவில் இன்றைக்கி நல்ல தரமான வட இந்திய கிடாரிகள், செவலை கிடாரி, பால்மயில கிடாரி, தலையீத்து கிடாரி, தலையீத்தில் சென கிடாரி என மொத்தம் 10 விற்பனை பதிவு ஒரே பதிவில் இருக்குதுங்க. முதல் பதிவாக நீங்கள் பார்க்குறதுங்க ஒரு கிர்மாட்டுக்கு ரெட் சிந்தி ஊசி போட்டு பிறந்த கிடாரிங்க. கண்ணுக்கு வயசு வந்து 8 மாதம்தான் ஆகுதுங்க. ஆனால் நல்ல பால் வர்க்கமான மாட்டுக்கு பிறந்த கண்ணுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி இல்லைங்க, குறைப்பழுது இல்லை. நல்ல ரெட்டநாடி உடம்பு, காம்புகள் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல மொட்டு காம்பாட்ட தெளிவான காம்பு அமைப்புங்க. தொப்புள் இறக்கம் எல்லாமே இருக்குதுங்க. அதாவது ஒரு கிர் மாட்டுக்குங்க ரெட் சிந்தி ஊசி போட்டு பிறந்த ஒரு கிடாரி கண்ணுங்க. நல்ல ஊக்கமான கண்ணுங்க. நல்ல பால் குடிச்சு வளர்ந்ததுனால தான் கண்ணு வந்து 8 மாதத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஒரு வருஷ கண்ணாட்டு இருக்குங்க. இந்த தரமான கன்றினுடைய விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா 19,000 ரூபாய்ங்க. சுழி சுத்தமான கண்ணா, நல்ல பால் வர்க்கமான கண்ணா, நல்ல உடம்புல நல்ல ரெட்டநாடி உடம்பா, நல்ல காம்பு அமைப்பு இருக்கிற மாதிரி, நரம்பு தாரம் இருக்கிற மாதிரி தெளிவான மாடாக வரணும்னா தாராளமாக இந்த மாட்டை தேர்வு செய்யலாமுங்க. ஏன்னா தாய் மாட்டை பார்த்தா நம்ம தேர்வு செஞ்சு தான் வாங்கணும். விற்பனை விலை 19,000 ரூபாய்ங்க. வட இந்திய கிடாரி கன்று குறைஞ்ச விலையில் வளர்க்கணும்னு நினைக்கிறவங்க சுழி சுத்தமாக நல்ல பால் வர்க்கமான கண்ணாக இருக்கணும்னா இந்த கண்ணை தேர்வு செஞ்சு வாங்கலாம். விற்பனை விலை 19,000 ரூபாய்ங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்கறதுங்க ஜோடி காங்கேயம் கிடாரி கன்றுகள்ங்க. இரண்டு கன்றுகளும் சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி இல்லைங்க, குறைப்பழுது இல்லை, 8 பால் பற்கள் தெளிவாக இருக்குதுங்க. இரண்டு கன்றுகளுக்கும் வயசு வந்து பார்த்தீங்கன்னா 4 to 5 மாதம் ஆச்சுங்க. ஜோடி காங்கேயம் கிடாரி கன்றுகள் வயது 4 to 5 மாதம். இரண்டுக்குமே வந்து பால் கொடுக்கணுங்கிற அவசியம் இல்லை. இரண்டுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா தவிடு பணிஞ்சு வச்சு இது பண்ணிக்கலாமுங்க. இரண்டு கன்றுகளுக்கும் கால்நடை மருத்துவர் நேற்று வந்தாங்க. அவங்கள வச்சு குடல் புழு நீக்கம் தோலில் போடக்கூடிய ஐவர்மெக்டின் இன்ஜெக்ஷன் போட்டாச்சுங்க. இன்னும் 2 மாதத்துக்கு நீங்கள் போடணுங்கிற அவசியம் இல்லை. ஜோடியாக காங்கேயம் கிடாரி கன்றுகளை தேர்வு செஞ்சு வளர்க்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செய்யலாம். விற்பனை விலை 21,000 ரூபாய்ங்க. ஜோடி கன்றுகளோட விற்பனை விலை 21,000ங்க. வயது 4 to 5 மாதங்கள் ஆகுதுங்க. சுழி சுத்தம், கழிப்பு சுழி இல்லைங்க, குறைப்பழுது இல்லை. இரண்டு கண்ணுமே வயிறு தொங்கல் கிடையாதுங்க. ரெண்டுமே நல்ல நெட்டுப்போக்கான மாடுகளுக்கு பிறந்த கன்றுகள்.
இப்போ ஐவர்மெக்டின் போட்டதுனால நான் 2 மாதத்தில் பால் முடி எல்லாமே கழியுங்க. பால் முடி கழிஞ்சு நல்ல முடி வரும்போது வந்து பார்த்திங்கன்னா நல்ல தோல் ஷைனிங்காக வந்து சேர்ந்துடும். மரச்சக்கில் ஆட்டின கடலை புண்ணாக்கு ஒரு 5 கிலோ வாங்கிட்டு வந்தீங்கன்னா ஒரு 1/4 கிலோ அளவுக்கு மட்டும் முதல் நாள் இரவு கொஞ்சம் ஊற வைங்க. அந்த ஊற வச்ச புண்ணாக்குள்ளே அடுத்த நாள் காலையில் கொஞ்சம் நெல்லந்தவிடு வந்து கொஞ்சமாக போட்டு நாட்டு சர்க்கரை ஒரு கை போட்டுங்க. கொஞ்சமாக கல் போட்டு பெசரனாப்பில் 2 உருண்டையாக மாற்றி 2 கண்ணுக்கு வைங்க. அருமையாக சாப்பிட்டுக்குங்க. ஒரு கான்கிரீட் ஸ்லாபில் ஒரு 2 to 3 litre தண்ணி பிடிக்கிற மாதிரி 2 கண்ணுக்கு நடுவாண்ட வச்சிடலாம். 2 கன்றுகள் கட்டுற இடத்துல தாது உப்பு கலவை கட்டி 1/2 கிலோ, 1 கிலோ, 2 கிலோ அளவுகளில் கால்நடை மருந்தகங்கள்லேயோ கால்நடை மருத்துவமனையிலையோ கிடைக்குங்க. அதை வாங்கிட்டு வந்து கட்டி தொங்க விட்டுட்டிங்கன்னா கன்றுகள் தவிடையும் சாப்பிட்டுக்கும், தண்ணியும் குடிச்சிக்கும். மினரல் மிக்சர், அதாவது தாது உப்பு கலவை கட்டிகளையும் வந்து நக்கி சாப்பிட்டுக்குங்க. இது எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கன்றுகளுடைய உடல் வளர்ச்சி சீராக இருக்கணும் அப்படின்னா சரியான அளவுகளில் சரியான கால இடைவெளியில் குடல் புழு நீக்கம் செய்கிறது, அதே மாதிரி தாது உப்பு கலவை கட்டிகளை வந்து கன்றுகளுக்கு கொடுக்கறது, தவிடு முறையாக 2 நேரம் பிணைஞ்சு வைக்கிறதுங்கிறத முறைப்படுத்தினாலே போதுமானதுங்க. கன்றுகள் இளைக்காது, நம்ம கொடுக்குற தீவனம் முறையாக இருக்குங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்கறதுங்க ஈனக்கூடியது 3வது ஈத்து மயிலை மாடுங்க. 5 மாதம் சினைங்க. கால்நடை மருத்துவர் வச்சு உறுதி பண்ணிட்டோங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாமுங்க. ஆண்கள் பெண்கள் பால் கறக்கலாம். நல்ல மடிகால் சுத்தத்தில் பொறுமையான மாடு, முகஜாடையில் அருமையான மாடுங்க. ஏன்னா இந்த மாதிரியான மாடுகள்லாம் நல்ல முகஜாடையில் நல்ல கன்றுகளை தரமாக வளர்த்தி கொண்டு வந்தோம்னா கொண்டு வர்றதுக்கு 6-7 வருஷம் ஆகிடுங்க. நல்ல ஜாடை, நல்ல முக அமைப்பு, கறவைக்கு ரொம்ப ஒழுக்கம், கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். சினையை உறுதிப்படுத்திட்டோம். ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாமுங்க. ஈத்து 3வது ஈத்து, சினை 5 மாதம், கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. பெண்கள் பிடிச்சிக்கலாம். மயில காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. பாலோட அளவீடு நல்லா தாலி வச்சு நல்லா பக்குவம் பண்ணால் காலையில் 2, சாயங்காலம் 2 கறந்துக்கலாமுங்க. ஏற்கனவே ஒரு மாடு கறவையில் இருக்குது, அந்த மாடு பால் வற்றும் போது இன்னொரு மாடு வேணும் அப்படின்னு எதிர்பார்க்குறவங்க இந்த மாட்டை வாங்கலாமுங்க. வீடியோக்காக தனிச்சு கட்டுறது, மற்ற மாடுகள்லாம் தோப்பு கொண்டு போய் கட்டுறதுனால கொஞ்சம் பாட்டமாக இருக்கிற மாதிரி இருக்குங்க. மற்றபடி ரொம்ப பொறுமையான மாடு. இதற்கும் வந்து குடல் புழு நீக்கம் தோலில் போடக்கூடிய ஐவர்மெக்டின் ஸ்கின் இன்ஜெக்ஷன் நம்ம போட்டாச்சுங்க. இந்த சினை மாட்டினுடைய விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா 38,000 ரூபாய்ங்க. இளம் சினை மாடுகள் வாங்கி வளர்க்கணும்னு நினைக்கிறவங்க, நல்ல ஜாடையில் மேய்ச்சி வளர்த்தாலும் நமக்கு வந்து ஒரு பக்குவமாக இருக்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக இதை தேர்வு செய்யலாம். அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஒரு காங்கேயம் பிள்ளை காளை கண்ணுங்க. கண்ணுக்கு 10 மாதம் வயசாகுதுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி இல்லைங்க, குறைப்பழுது இல்லை, வயிறு தொங்கல் இல்லை, 8 பால் பல் தெளிவாக இருக்குதுங்க. நல்ல முகஜாடையில் தெளிவான பிள்ளை நிற காளை கன்றுங்க. பிள்ளை அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா செவலை, ரத்த செவலை, பிள்ளை, சந்தன பிள்ளைன்னு 4 நிறம் செவலைக்குள்ளே பிரிக்கலாமுங்க. அதில் பிள்ளைங்க நெத்தியில் மேலில் வந்து பார்த்திங்கன்னா முதுகு மேலே இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த பிள்ளை நிறம் லேசாக கலந்துருக்குங்க. சுத்த மயிலே வராது, பிள்ளை நிறத்தில் வரும். கண்ணு நல்ல சூட்டிப்பான கண்ணு, நல்ல முகலட்சணமான காலக்கண்ணு. வேணும்னு நினைக்கிறவங்க பதிவுக்கு மேலே வர நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். இந்த தரமான காங்கேயம் மயிலை காளை கன்றினுடைய விற்பனை விலை 15,000 ரூபாய்ங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறதுங்க பால் பல்ல ஒரு பல்லு விழுந்து முளைச்சிருக்குதுங்க. தலையீத்து கிடாரிங்க. சினை வந்து பார்த்தீங்கன்னா 4 மாதம் கால்நடை மருத்துவரால் உறுதி செய்யப்பட்டிருக்குதுங்க. கழிப்பு சுழி இல்லைங்க, குறைப்பழுது இல்லை, வயிறு தொங்கல் இல்லை, மயில காலை இனச்சேர்க்கை பண்ணியிருக்குது. சினையும் உறுதியாக இருக்குது. 8 பால் பல்ல ஒரு பல்லு தான் விழுந்து முளைச்சிருக்குதுங்க. தரமான ஒரு காங்கேயம் கிடாரிங்க. ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் பிடிக்கிற விதத்தில் இருக்குதுங்க. எல்லாமே வீடியோக்காக கட்டியிருக்கிறனால கொஞ்சம் பதட்டமாக இருக்கிற மாதிரி இருக்குதுங்க. மற்றபடி கிடாரி தரத்தில் அருமையான கிடாரி. காங்கேயங்கன்று போடுறதுக்குங்க, செனைக்கு 4 காம்பில் பால் வர்றதுக்குங்க, சுழி சுத்தமாக இருக்கிறதுக்கு, பெண்கள் பிடிக்கிறதுக்கு என எல்லா உத்தரவாதமும் உண்டுங்க. இந்த தலையீத்து 4 மாதம் சினை உறுதி செய்யப்பட்ட ஒரு பல் போட்ட கிடாரியினுடைய விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா 34,000 ரூபாய்ங்க. ஏன்னா காங்கேயத்தில் ரொம்ப இளம் பொருளாக நிறைய பேர் கேட்குறாங்க, பல்லு பாக்கியாக இருக்கணும்னு. பால் பல்லே ஒரு பல்லு தான் விழுந்து முளைச்சிருக்குதுங்க. சினையும் உத்தரவாதத்தோடு இருக்குது. சுழி சுத்தம், பொறுமை எல்லாமே இருக்குதுங்க. இந்த தரத்தில் காங்கேயம் கிடாரி வேணும்னு நினச்சி வாங்கி வளர்க்குறவங்க தாராளமாக தேர்வு செய்யலாம். வாரம் ஒரு முறை வந்து பார்த்தீங்கன்னா காலையில் இளம் வெயில்லையோ மாலை இளம் வெயில்லையோ வைக்கோலை கையில் பந்து மாதிரி சுருட்டிங்க. கன்றுகள் மேலே கிடாரிகள் மேலே அப்படியே வந்து தண்ணி வந்து ஓஸ் பைப் போட்டு விட்டு சுருட்டி நல்லா தேய்ச்சி விட்டிங்கன்னா நம்மளுடைய பக்குவத்துக்கு வந்துடுங்க. மடி கூச்சம் உடல் கூச்சமெல்லாம் போகணும்னா வைக்கப்பில்லை கையில் பந்து மாதிரி சுருட்டி நல்லா தேய்ச்சி விடும்போது வாரத்துக்கு ஒரு தடவையோ ரெண்டு தடவையோ நம்மளால் எப்போ முடியுமோ அப்படி தேய்க்கும் போது கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மடி கூச்சம் உடல் கூச்சம் குறைஞ்சி வந்துடும். நம்ம பக்குவத்துக்கு மாறிக்குங்க. வெளியே போயிட்டு வர்றீங்க, வாழைப்பழம், நாட்டு சக்கரை, கடலை மிட்டாய், கருப்பட்டி, வெல்லம் எது வேணாலும் அப்படி கையில் வச்சு பழக்கலாம். ஒரு 4 நாள் டு 5 நாள் நம்ம வந்து ஒரு பழக்கத்தை ஏற்படுத்தணும் அப்படின்னாலே மாடுகள் கன்றுகள் வந்து நம்மளை எதிர்பார்க்க ஆரம்பிச்சிடும். குணமும் ரொம்ப சாதுவாயிக்குங்க. செனைக்கு உத்தரவாதம் கொடுக்குறோம். வீட்டில் செக் பண்ணிட்டோங்க. பல் இப்போ தான் ஒரு பல் போட்டிருக்குது. இன்னும் 8 பல் சேர்ற வரைக்கும் உடல் வளர்ச்சி இருக்கும். நல்ல பெருங்கூட்டு மாடாக வந்து சேருங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க நல்ல ஒரு ஷோ குவாலிட்டியான பல் போடாத காங்கேயம் கிடாரிங்க. பல்லே போடலிங்க. மயிலக்காலைக்கு இனச்சேர்க்கை பண்ணியிருக்கிறாங்க. கொம்பு தலையில் நல்ல முகஜாடைங்க. நேரில் நின்று பார்த்தோம்னா 4 பேர் நின்று பார்க்குற அளவுக்கு தான் இருக்குங்க. அந்த மாதிரியான அளவு லட்சணத்தில் அருமையான கிடாரி. இதுவும் நல்ல பெருங்கூட்டு மாட்டுக்கு பிறந்தது தானுங்க. நல்ல நெட்டுப்போக்கு, சென உறுதி இல்லை, கர்ப்பம் மிக தெளிவாக இருக்குது. மயில காளைக்கு இனச்சேர்க்கை பண்ணி ஒரு 25 நாள் ஆச்சுங்க. இன்னும் பல்லு போடுறதுக்கு குறைஞ்சபட்சம் ஒரு 6 மாதம் ஆகும். நல்ல வெளார கொம்பில் தெளிவான ஒரு காங்கேயம் கிடாரி வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக இந்த கிடாரியை தேர்வு செஞ்சு வாங்கலாம். நேரில் வந்து பார்த்து வாங்கினாலும் வாங்கிக்கலாமுங்க. இதனுடைய விற்பனை விலை 33,000 ரூபாய்ங்க. இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரிங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்கறதுங்க பல் போடாத 22 மாதங்களான சுழி சுத்தமான ஒரு கிர் கிடாரிங்க. தாய்மாடு காலையில் 6 சாயங்காலம் 5 வரைக்கும் கறந்துன்னு சொன்னாங்க. நல்ல பிரீடு குவாலிட்டிங்க. பல்லே இன்னும் போடலை. வயசு 22 மாதம் ஆச்சுங்க. இன்னும் 2 மாதத்தில் செனை பருவத்துக்கு வந்துடும். பல்லு போடுறதுக்குலாம் இன்னும் குறைஞ்சபட்சம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வருஷத்துக்கு மேலே ஆகுங்க.
நல்ல தொப்புல இருக்கும், நல்ல காம்பு அமைப்புங்க, மடிகால் சுத்தம், திமிழ் நல்ல ரெட்டை திமிழுங்க, புறவி ஏத்தம், வால் இறக்கம், எல்லா பொறுப்பும் இருக்கக்கூடிய தரமான ஒரு பிரீடு குவாலிட்டியில் இருக்கிற கிர் கிடாரிங்க. ஆனால் நண்பர்கள் வந்து வட இந்திய கிடாரிகள் கேட்குறாங்க, ஆனால் நல்ல ப்ரீடில் வேணுங்கிறது தான் எல்லாத்தோட எதிர்பார்ப்பாக இருக்குதுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 34,000 ரூபாய்ங்க. 22 மாதம் ஆச்சுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி இல்லை, குறைப்பழுது இல்லை, 8 பால் பல் தெளிவாக இருக்குது. இன்னும் காலையோ சனி ஊசியோ எதுவும் பயன்படுத்தப்படவில்லை. ரெட்டத்திமிழ், நல்ல தொப்புல இருக்கும், நரம்பு தாரை, மடி சுருக்கம், காம்பு ஓர்ஸு எல்லாம் இருக்குதுங்க. விற்பனை விலை 34,000 ரூபாய்ங்க. நேரில் வந்து பார்த்தாலும் சரிங்க, வீடியோ பார்த்தாலும் சரிங்க, நீங்கள் அட்வான்ஸ் மட்டும் பண்ணால் போதும். முழு தொகை கட்டணுங்கிற அவசியம் கிடையாது. நீங்கள் வாங்குகிற மாடு கன்று கயிறுகள் மாற்றப்பட்டு குடல் புழு நீக்கம் செய்யப்பட்டு வண்டி ஏற்றும் போது தேவையான தும்பு, திருகாணி, தலைக்கயிறு எல்லாம் புதுசு போட்டு உங்கள் வீட்டில் கொண்டாந்து இறக்கி கட்டி கொடுக்குற வரைக்கும் நம்மளுடைய பொறுப்புங்க. கண்டிப்பாக வெளி மாவட்ட நண்பர்களுக்கு ஜாயிண்ட் வாடகையும் பண்ணி கொடுக்குறோம். ஜாயிண்ட் வாடகை அமையிறதுக்கு 2 நாள்லேருந்து அதிகபட்சம் 10 நாள் ஆனால் கூட அந்த பராமரிப்பு செலவுகளையும் நம்ம ஏற்றுக்கிறோங்க. நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் ஒருத்தர் மாடு வாங்குறாங்கன்னா குடல் புழு நீக்கம் அவங்க 2 மாதத்துக்கு செய்ய தேவையில்லை, ஒரு 6 மாதத்துக்கு கயிறு மாற்ற வேண்டியதில்லை. சுழி கரெக்டாக இருந்ததுன்னா கரெக்டாக இருக்குன்னு சொல்லிடுறோம். சுழியில் மாற்றம் இருந்தால் அதையும் சொல்லிடுறோங்க. சுழியை நீங்கள் வந்து தெளிவுபடுத்தி அந்த 2 நிமிடத்தை கேட்டுட்டு உங்களுக்கு என்ன தேவைங்கிறத முடிவு பண்ணிவிட்டு வாங்கிக்கிட்டிங்கன்னா எந்த தொந்தரவும் இல்லாமல் வச்சுருக்கலாமுங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்கறதுங்க, நிறைய நண்பர்கள் ரொம்ப நாளாக எதிர்பார்த்து கேட்டுட்ருக்குறாங்க. அதாவது பால் மயிலை கிடாரி கன்று வேணும் அப்படின்னு. 3 மாதத்துக்கு ஒரு கண்ணை கூட நல்ல ஒரு ஷோ குவாலிட்டியில் ரெட்டநாடி உடம்புல பால் வர்க்கமான கிடாரி கண்ணை நம்மளால் கொண்டு வர முடியலைங்க. ஏன்னா எண்ணிக்கை ரொம்ப ரொம்ப குறைவுங்க. என்னுடைய தாய்மாடு வந்து காலையில் 4, சாயங்காலம் 4, 8 லிட்டர் பால் கறந்தது போக கன்று 1, 1.5 படி ஊட்டிக்கிட்டு கன்று குளத்துலேயே வச்சுருக்கிறாங்க. தவிடு அருமையாக குடிக்குங்க. வயசு 10 மாதம் ஆச்சுங்க. பால் மயிலை கிடாரி கன்று, வயது 10 மாதங்கள், சுழி சுத்தம், கழிப்பு சுழி இல்லைங்க, குறைப்பழுது இல்லை, 8 பால் பல் தெளிவாக இருக்குது. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 28,000 ரூபாய்ங்க. ஏன்னா பால் மயிலையில் நல்ல கண்ணே கிடையாதுங்க. அப்படியே இருந்தாலும் பால் வர்க்கமான கண்ணாங்கிறது உறுதிப்படுத்த முடியாது. இது தாய் அந்தளவுக்கு நல்ல கறவை திறனுங்க. 10 மாதம் தெளிவாக கறந்துருக்குது. இது வரைக்கும் கண்ணு ஊட்டிகிட்டு இருக்குது. தவிடு காலையில் பனைஞ்சு வச்சோம்ங்க, நல்லா வயிறு நம்ம தெளிவாக எடுத்துக்கிச்சுங்க. வேணும்னு நினைக்கிறவங்க பதிவுக்கு மேலே ஒரு நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். விற்பனை விலை 28,000.
அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க மூணாவது ஈத்து காராம்பசு மாடுங்க. போன ஈத்து நம்ம கொடுத்ததானுங்க. நல்லா கறக்கக்கூடிய மாடுங்க. வேலைக்கு ஒரு 2.5 லிட்டர் வரை கறக்கலாம். மாட்டிற்கு மயில காலை இனச்சேர்க்கை பண்ணியிருக்கிறாங்க. 35 நாள் ஆகுதுங்க. கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லை, அணைச்சும் கறக்கலாம். நல்லா தாலி வருங்க, நல்லா கறவை வருங்க. நல்லா தாலி வச்சிங்கன்னா நேரம் 2 லிட்டர் கறந்துட்டு கண்ணுக்கு ஒரு அளவுக்கு இருக்குங்க. நல்ல தெளிவான பெருங்கூட்டு காராம்பசு மாடு காங்கேயத்தில். இனி ஈன்னா மூணாவது ஈத்து மயில காலைக்கு இனச்சேர்க்கை பண்ணியிருக்கிறாங்க. இன்னும் செனை உறுதி ஆகலை. காலை சேர்த்தி 35 நாள் ஆகுதுங்க. நல்ல ஷோ குவாலிட்டியான மாடு வேணும்னு நினைக்கிறவங்க பதிவுக்கு மேலே வர நம்பருக்கு கூப்பிட்டு மற்ற தகவல் விளக்கங்களை கேட்டு தெளிவுபடுத்திக்கலாமுங்க. இறுதி விற்பனை பதிவாக நீங்கள் பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா 6 பல்லுங்க, ரெண்டாவது ஈத்துங்க. நல்ல வெள்ளார கொம்பில் பெருங்கூட்டு மயில மாடுங்க. மயில கன்று காளை கன்று நேற்று ஈனுச்சுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. கண்ணை வந்து நைட்டு பூரா கட்டலை அப்படிங்கிறனால இப்போ நம்ம வீடியோ எடுக்கலைங்க. கண் நல்லா வயிறு ரொம்ப ஊட்டிக்கிச்சுங்க. கால் அணைக்க வேண்டாமுங்க. ஈத்து ரெண்டாம் ஈத்துங்க. தலை ஈத்தில் 1.5 1.5 லிட்டர் பீச்சி இருக்கிறாங்க. இப்போ கண்ணு ஊட்டினது போக ஒரு 1 லிட்டர் அளவுக்கு சீம்பால் இருந்துங்க நம்ம பீச்சினோம். கண் அருமையான கண்ணு, மயில கண்ணு, காலை கண்ணு, பல்லு 6 பல்லு தானுங்க. ரெண்டாம் நீத்துல நல்ல தெளிவான ஒரு கிடாரி. ஒரு நல்ல வால் திரும்பி நல்லா பக்குவம் பண்ணோம்னா 2 1.5 கறவை கொண்டு வரலாமுங்க. கண் அருமையான கண்ணு, காலை கண்ணு, நல்ல ஷோ குவாலிட்டி டைப்பில் இருக்குங்க கிடாரி.
இன்னும் வந்து பல் சேர்ற வரைக்கும் உடல் வளர்ச்சி இருக்கிறனால இன்னும் ஒரு சுற்று பெருவெட்டாகுங்க. கன்று நேற்று தான் ஈனுச்சுங்க. மாடு கன்று சுழி சுத்தமாக இருக்குது. கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம். ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே பால் கறந்துக்கலாம். நல்ல பால் திரும்பி நல்லா பக்குவமாக வச்சுருந்தோம்னா ஒரு 2 1.5 வரை கறவை கொண்டு வரலாமுங்க. இந்த தரமான 6 பல் இரண்டாவது ஈத்து மயிலை மாடு மயிலை காளை கன்றுடன் விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா 45,000 ரூபாய்ங்க. தேவைப்படும் நண்பர்கள் பதிவுக்கு மேலே வர நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா நம்ம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம்ங்க.